கலை,
டேய் செல்வம், நீ என்னடா இங்க?
அதை நான் கேட்கணும். ஆமா, உன் ஊர்ல இருப்பேன்னு நினைச்சேன், சென்னையில என்ன பண்ணிக்கிருக்க?
தெரிஞ்சவங்க சென்னையில தான் இருக்காங்க, அவங்கள பார்க்க தான் வந்தேன்.
இங்கேயா?
அரை மணி நேரத்துல வரேன்னு சொன்னாங்கப்பா, அதான் இங்க நினைக்கிறேன்.
ஓ,
சரி, நீ எங்க இங்க?
நான் கல்யாணம் முடிச்ச கூட நேராக சென்னைக்கு வந்துட்டேன். இங்கே தான் பக்கத்தில் ஒரு ஹார்ட்வேர் கம்பெனியில் சேல்ஸ்மேனாக இருக்கேன். சாப்பிட்டியா? அதுவும் வா, சாப்பிட்டே பேசுவோம். ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ஏழாவது மாதம். போன வாரம் தான் அவங்க அம்மா வீட்டில் விட்டு வந்தேன். அவள் இருந்திருந்தான்னா கண்டிப்பாக உன்னையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருப்பேன். கோச்சிக்கிறாத.
சாச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்கள கேட்டேன்னு சொல்லு.
நான் பாரு என்னைய பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ உன்னைய பற்றி சொல்லு. உன்னைய ஸ்கூல் டேஸில் பார்த்தது.
ம், நல்லாத்தான் இருக்கேன். காலேஜ் முடிச்சதும் சொந்தத்திலே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. அவருக்கும் உன் பேர் தான் செல்வம். நல்ல மனுஷன், கார் மெக்கானிக்கு. கல்யாணம் ஆகி மூணு மாசத்துலயே ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாம் என்னைய பத்தியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கேயும் நிம்மதியா இருக்க முடியல. ரெண்டாவது கல்யாணம் அப்படி இப்படின்ட்டு. எனக்கு வேலைக்கு போகணுன்னே ஆசை. அதான் சென்னையில ஃப்ரெண்ட் ஒருத்தி வேலை வாங்கி தரம்ட்டா, அதான் இங்க நான் வந்தேன். செல்வம், என்னை பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் விட்டுறியா?
யாரோ ஃப்ரெண்டு வருவாங்க, அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு போவாங்கன்னா.
இல்ல, வேலை விஷயமா சொல்லியிருந்தேன்ல, அங்க முன்னாடி ஆள் எடுத்துட்டாங்களாம். போன்ல இப்பதான் சொன்னாங்க. அதான் இப்போவே பஸ் ஏறினா வெள்ளனே ஊருக்கு போய் சேருவேன்.
சரி போகலாம்.
உன்னை எங்க பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உன்னைய பார்த்ததும் நம்ம ஸ்கூல் ஞாபகம்லாம் வந்துட்டு போச்சு. தினம் நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு நம்ம காமாட்சி அண்ணன் கடையில நீ நான் சபாலா சேர்ந்து பஜ்ஜி சாப்பிட்டது, முத முத மணிசா டியூஷனை கட்டடிச்சிட்டு நம்ம படத்துக்கு போனோமே, அந்த படம் பேர் கூட ஆ காவலன்.
காவலன்.
அப்புறம் என்னைய பார்க்க வர சாக்குல மேல் வீட்டு ரேவதியை ரூட்டு விட்டு என்னைய மாட்டி விட்டு போனது, இதெல்லாம் நினைச்சாலும் திரும்ப நடக்காதுல்ல. சரி, நான் ஏதோ பேசிக்கிருப்பேன், நான் கிளம்புறேன், வரேன்.
கலை கலை கலை, எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்போர்ட் கம்பெனியில் உன்னை பற்றி பேசியிருக்கேன். அவங்க அடுத்த வாரம் வந்து உன்னை சேர்ந்துக்க சொன்னாங்க. ஆரம்பத்தில் ரூபா கொஞ்சம் கம்மியாக தான் வரும், போ போ ஏற்றி தரமாட்டாங்க. நீ சரின்னு சொல்லு, உனக்காண்டி நான் பேசுகிறேன்.
நீ சரின்னு சொல்லு, உனக்காண்டி நான் செய்றேன்.
லைஃப்ல நம்ம நிறைய பேரை கடந்து போயிருப்போம். ஆனா சில பேரோட நினைவுகளை மட்டும் நம்மளால கடக்கவே முடியாது. உங்களுக்கு யாராச்சும் அப்படி இருக்காங்களா?
இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் வீடியோ பார்த்து உங்களுக்கும் நடிக்க ஆசையா இருக்கா? இதோ உங்கள் ஆசையை நிறைவேற்று ஒரு வாய்ப்பு VK production எடுக்கும். நட்பா காதலா புதிய திரைபடத்தில் நடிக்க ஒரு வாய்ப்பு. சென்னையில் படபிடிப்பு. நீங்களும் நடிக்க விரும்பினால் உங்கள் புகைப்படம் மற்றும் பயோடேட்டா அனுப்பவும். V K production WhatsApp nine seven nine one nine five one one two one.